அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம வினை வகை மற்றும் மூலக்கூறு எண் இவற்றிற்கு உண்டான வேறுபாடு இந்த தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மூலக்கூறு எண் அப்படின்றது ஒரு வேதி வினையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மொத்த மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. இது வினை வகை அப்படின்றது சோதனை மூலம்தான் இவங்களை கண்டறிய முடியும். ஒரு வேதி வினையில் ஈடுபடக்கூடிய வினைப்படு பொருளோட செறிவுகளின் அடுக்குகளின் கூடுதல். வினை வகை அப்படின்றது ஒரு வினைப்படு பொருளோட செறிவை பொறுத்து வினை விளைபொருள் உருவாகிறாங்களா, இரண்டு வினைப்படு பொருளோட செறிவை பொறுத்து விளைபொருள் உருவாகுதா, மூன்று வினைப்படு பொருளோட செறிவை பொறுத்து வினை விளைபொருள் உருவாகுதா, அல்லது வினைப்படு பொருளோட செறிவை பொறுத்து இல்லாமல் வினை விளைபொருள் உருவாகுறாங்களா, இது எல்லாம் கணக்கிடுறது தான் வினை வகை. ஓகேங்களா? மூலக்கூறு எண் அப்படின்றது ஒரு அடிப்படை வேதி வினையில் இடம்பெறும் வினைப்படு மூலக்கூறுகளின் மொத்த எண்ணிக்கை. மூலக்கூறு எண் என வரையறுக்கப்படுகிறது. ஒரு அடிப்படை வேதி வினையில் இடம்பெறும் வினைப்படு மூலக்கூறுகளின் மொத்த எண்ணிக்கை. இந்த மூலக்கூறு எண் ஒரு வேதி வினைக்கு எப்பவுமே முழு எண்ணாக மட்டும்தான் இருப்பாங்க. முழு எண்ணாக மட்டுமே இருக்கும். பூஜ்ஜியம் மற்றும் பின்ன எண் இருக்காது, பின்னமாக இருக்காது. மூலக்கூறு எண் மதிப்பு ஒரு வேதி வினைக்கு எப்பவுமே முழு எண்ணாக மட்டும்தான் இருப்பாங்க, பூஜ்ஜியமாவோ பின்னமாவோ இருக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, வினைப்படு பொருள் நம்ம எடுத்துக்கிறதே 1 மோல், 2 மோல், 3 மோல் அந்த மாதிரி முழு எண்ணில் தான் எடுத்துக்குவோம். பின்னமாக எப்பவுமே எடுத்துக்க மாட்டோம். பூஜ்ஜியம் வினைப்படு பொருளே இல்லைன்னா வினை நடக்காது. அதனால் மூலக்கூறு எண்ணை அங்கே சொல்ல முடியாது. அதனால் எப்பவுமே நமக்கு மூலக்கூறு எண் முழு எண்ணாக இருப்பாங்க, பூஜ்ஜியமும் பின்னமும் இருக்காது. அடுத்து மூலக்கூறு எண்ணில் என்ன தலைப்பு பேசுகிறாங்கன்னா, ஒரு வேதி வினையின் வழிமுறையில் ஒவ்வொரு படிநிலைக்கும் மூலக்கூறு எண் வழங்கப்படுகிறது. மூலக்கூறு எண் வழங்கப்படுகிறது. ஒரு வேதிவினை பார்த்தோம் அப்படின்னா வினைப்படு பொருள், வினைபுரிஞ்சி, வினை விளை பொருளை கொடுக்குறாங்க. இந்த வினையானது ஒரு 2லிருந்து 3 படிநிலையில் நடக்குது அப்படின்னு கருதணும் அப்படின்னா அந்த ஒவ்வொரு படிநிலைக்குமே எத்தனை மூலக்கூறு அந்த படிநிலையில் அந்த வேதிவினையில் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்றத நம்மளால் கரெக்டாக அதுக்கு எண் வழங்க முடியும் அப்படின்றது தான் இறுதியாக பேசியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பேசுறது வினை வகை. சோதனை மூலம் கண்டறியப்பட்ட வேக விதியில் இடம்பெறும் செறிவு உறுப்புகளின் அடுக்குகளின் கூடுதல். வினை வகை என வரையறுக்கப்படுகிறது. சோதனை மூலம் கண்டறியப்பட்ட வேக விதியில் இடம்பெறும் செறிவு உறுப்புகளின் அடுக்குகளின் கூடுதல். அப்போ இந்த மதிப்பை நார்மலாக கணக்கிட முடியாது, சோதனை மூலம் தான் நம்மளால் கணக்கிட முடியும். வினைப்படு பொருளோட அந்த மோல்களின் எண்ணிக்கையை அதோட பவரில் எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு வினைப்படு பொருளோட அந்த உறுப்பு அடுக்குகளின் கூடுதல், செறிவுக்கு மேலே நம்பர் நம்ம எழுதியிருப்போம், அந்த நம்பரை நம்ம கூட்டினா கிடைக்கிற மதிப்பு தான் வினை வகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வினை வகையோட மதிப்பு என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா முழு எண்ணா இருக்கும், பூஜ்ஜியமாக இருப்பாங்க, பின்ன எண்ணாவும் இருப்பாங்க. ஏன்னா வேக விதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த உறுப்புகளோட அடுக்குகளின் கூடுதலை நம்ம கூட்டும்போது பூஜ்ஜியமும் வரலாம். அப்படி வந்தாங்கன்னா பூஜ்ஜிய வகை வினை. முழு எண்ணா இருந்தாங்கன்னா 1 2 3 அந்த மதிப்பு நமக்கு கிடைக்கலாம். சப்போஸ் பின்ன எண்ணாவும் சில நேரங்களில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வினை வகை அப்படின்றத பார்த்தோன்னா ஒட்டுமொத்த வினைக்கும் வழங்கப்படுகிறது. ஒட்டுமொத்த வினைக்கும் வினை வகை வழங்கப்படுகிறது.
ஒட்டுமொத்த வினைக்கு வினை வகை வழங்கப்படுகிறது. இப்போ மூலக்கூறு எண் மற்றும் வினை வகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டும் அப்படி பொருத்தி படித்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒரு அடிப்படை வேதி வினையில் இடம்பெறும் வினைப்படும் மூலக்கூறுகளின் மொத்த எண்ணிக்கை மூலக்கூறு எண். அதுவே வினை வகை அப்படின்றது சோதனை மூலம் கண்டறியப்பட்ட வேக விதியில் இடம்பெற்றுள்ள உறுப்புகளின் அடுக்குகளின் கூடுதல். மூலக்கூறு எண்ணோட மதிப்பு எப்பவுமே முழு எண்ணா மட்டும்தான் இருப்பாங்க, பூஜ்ஜியமாவோ பின்னமாவோ இருக்காது. ஆனால் வினை வகையோட மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்கலாம், முழு எண்ணாவும் இருக்கலாம், பின்னமாகவும் இருக்கலாம். அதுக்கடுத்து மூலக்கூறு எண் ஒரு வேதி வினையில் வழிமுறையில் இடம்பெறும் ஒவ்வொரு படிநிலைக்கும் மூலக்கூறு எண் வழங்கப்படுகிறது. படிநிலை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு வேதி வினை 2-3 படிநிலைகளை நடக்கிறாங்க அப்படின்னா படி 1, அதாவது ஸ்டெப் 1ல் என்னென்ன மூலக்கூறு வினையில் இடம்பெற்றிருக்காங்க அதுக்கான மூலக்கூறு எண் நம்மளால் வழங்க முடியும். படி 2 ஸ்டெப் 2ல் என்னென்ன மூலக்கூறு இடம்பெற்றிருக்காங்க அந்த படிநிலைக்கு தனியாக நம்மளால் மூலக்கூறு எண் வழங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வினை வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வேதி வினைக்கும் சேர்த்து தான் அவங்க என்ன வகை வினை, முதல் வகை வினையா அல்லது பூஜ்ஜிய வகை வினையா, இரண்டாம் வகை வினையா, மூன்றாம் வகை வினையா அப்படின்னு வழங்க முடியும்.